أشهد أن لا إله إلا الله.
அப்போ நாங்கள் இந்த பணிவை எங்கிட்ட எப்படி கொண்டு வரோம், ஹம்பிள்னஸ் எப்படி கொண்டு வரோம்னு கேட்டுட்டு இந்த எங்கள் செஷனை முடிச்சுக் கொள்வோம். உண்மையிலே எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பணிவுன்றது வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருந்து ஒரு முக்கியமான ஒரு பண்பு. அவங்க சஹாபாக்களோட எங்க சில ட்ரிப் போனாலும் ஒரு காலம் ஓட போடுற இடத்துல இருக்கிறதில்ல. நாங்கள் பார்த்தோம் இந்த எப்படி ஷூரா இருந்துச்சுன்னு சொல்லி, எப்படி மஷூரா செஞ்சாங்கன்னு சொல்லி. ஈவன் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் வேலை கொடுக்க கொள்ள அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், அப்படின்னா நான் போய்த்து கொல்லி எடுத்துட்டு வரேன், விறகு எடுத்துட்டு வரேன், விறகு எடுத்துட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து சமைப்போம். ஏண்டா உண்மையிலே நினைக்கிறேன் allah தாலா பெருமையை பற்றி அகங்காரமாக இருக்கிறான்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹி இறங்குற வகையில ஏதோ ஒரு வகையில பெருமையா இருக்கலாம். ஆனா அவங்க ஒரு காலம் இருக்கல, அவங்க மிச்சம் விரும்பினது பணிவு, ஹம்பிளா இருக்கத்தான் விரும்பினாங்க. அதே மாதிரி allah தாலாவோட இல்லை allah தாலாக்கு முன்னுக்கு நாங்க ஹம்பிளா போறது வந்து இந்த allah தாலா படைச்ச இது இருக்கு தானே படைப்புகள், அந்த படைப்புகளோட இரக்கமாய்க்கிறதுக்கு எங்களுக்கு சொல்லித்தரும். நான் உண்மையிலே allah தாலாட்ட மிச்சம் நெருக்கமாக போனோம்னு சொன்னா நாங்கள் எப்படி பெருமை பேசுவோம்? பெருமை பேச மாட்டோமே. ஏண்டா எனக்கு allah தாலா ஒரு நல்ல ஜாப்பை தந்திக்கிறான், இவருக்கு ஜாப் இல்லைண்டா நான் allah தாலாக்கு முன்னுக்கு தாழ்மையாக இருக்கிறேன்னு சொன்னா, ஹம்பிளாக இருக்கிறேன்னு சொன்னா நான் அவரை இறக்கமாக தான் பார்ப்பேன். என்னைய பற்றி எங்கட பாச நான் பீத்த மாட்டேன், அப்படித்தானே, பெருமை அடிக்க மாட்டேன். அப்போ இந்த பணிவு, இந்த ஹம்பிள்னஸ் தான் எங்களை கொஞ்சம் சமூகத்தில் உயர்த்தி வைக்கும். அதே மாதிரி allah தாலாவோடையும் எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உயர்வை தரும். allah தாலா அப்படித்தான் எங்களை வைப்பான். அப்போ இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி பெருமை எங்களுக்கு சந்தோஷத்தை தரும். allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர் அவரோட மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து கிஸ் பண்ணி கொண்டே கொள்ள ஒரு எங்களுக்கு தெரிஞ்சதான் தெரியும் தானே, ஒரு ஒரு மனுஷன் வந்து கேட்குறாரு, எனக்கு பத்து பிள்ளைகள் இருக்குது, நான் ஒரு பிள்ளைகளையும் இப்படி கிஸ் பண்ணலையே. இப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஒரு பதில், மன் லா யர்ஹம் லா யுர்ஹம். யார் இரக்கம் காட்டலையோ, யார் அடுத்தாக்களுக்கு இரக்கம் காட்டலையோ, யார் இரக்கமாக நடந்து கொள்ளலையோ அவருக்கு இரக்கம் கிடைக்காது. ஸோ இதுதான் பணிவு ஒரு மனுஷனுக்கு தார விஷயம். பெருமை அடிக்கிறதாக ஒரு காலம் பணிவு வராது. அதே மாதிரி பணிவாக நடந்து கொள்கிற, ஹம்பிளாக நடந்து கொள்கிற, அதே மாதிரி பெருமையிலிருந்து தூரமாகிற அந்த விஷயம் சந்தோஷத்தை தரும். அதுதான் நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தோமே. அதே மாதிரி மனுஷன் இயல்பாகவே பிழைகளுடைய இருப்பிடம். அவன்கிட்ட எப்பயும் ராங்காக தான் மனுஷன் திங்க் பண்ணுவான். ஏன்னா allah தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஹுலிகல் இன்சானு தாயிஃபா, பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான், அவன் வந்து அவசரமாக படைக்கப்பட்டிருக்கிறான். ஸோ அவனுக்கு சில விஷயங்கள் விளங்காது. அப்போ நான் என்ன பற்றி அடிக்கடி முஹாசபா செஞ்சு கொள்ள செஞ்சு கொள்ளும் போது எனக்கிட்ட ஒட்டோவா பணிவு வரும், பெருமை இல்லாமல் போகும். அப்போ அடிக்கடி நான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் கொஞ்சம் என்ஷூர் பண்ணிக்கொள்ளணும். நான் இந்த விஷயத்தில் பெருமை அடிக்கிறேனா, நான் கொஞ்சம் ஓவராக பேசுகிறேனா, இல்லாட்டி நான் கொஞ்சம் அளவுக்கு மீறி பேசுகிறேனா, அடுத்த ஆக்களை தாழ்த்தி பேசுகிறேனா, இந்த விஷயத்தில் எனக்கு பெருமை வருதா, இது கொஞ்சம் நான் பார்த்துக்கணும். allah தஆலா காரூன் நாங்கள் பார்த்தோமே, ஷைத்தாண்ட விஷயம் எங்களுக்கு தெரியும், அதே மாதிரி ஃபிரௌண்ட விஷயம் தெரியும், காரூண்ட விஷயமும் தெரியும். எப்படின்னு சொன்னால், காரூனுக்கு நிறைய சொத்து செல்வங்களை கொடுத்திருந்த அவருடைய ட்ரெஷரர்ஸுக்கெல்லாம் சில கீஸ் எல்லாம் அவர்கிட்ட தான் இருந்துச்சு. அது ஒரு சமூகத்துக்கு எப்பயும் பாதிப்பாக இருந்துச்சு. அது அவரால் பெரிய பிரச்சனை. அப்போ அந்த சமூகம் அவரை பார்த்து சொன்னிச்சு, இது கால லஹு கௌமு, அவரோட சமூகம் அவருக்கு சொன்னிச்சு, லா தஃப்ரஹ். இன்னைக்கு தஃப்ரஹ்ன்ற வந்து நார்மலாக ஃபரிஹ் அரபிக் வேர்ட் வந்து மீன் பண்ண வாரண்டா சந்தோஷமாயிக்கிறது. ஆனால் இங்கனைக்கு சொல்ல வார கருத்து பெருமை. லா தஃப்ரஹ் இன் அல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், நிச்சயமாக பெருமை அடிக்கிறார்களை allah தஆலா விரும்புறதில்லை. ஸோ நீ மிச்சம் ஆட வேணாம், உனக்கிட்ட எல்லாமே நீ ஆட வேணாம், அப்படி ஈக்கிறார்கள் allah தஆலா ஒரு காலம் விரும்புறல்ல. அதே மாதிரி எங்கட வீக்னஸ் நாங்கள் விளங்கி, எனக்கு தெரியும் நான் எங்கே எங்கே வீக் ஆகிக்கிறேன்னு சொல்லி, எங்கட ஒவ்வொரு டே டு டே ஒர்க் செய்யும் எங்களோட ஒர்க்கையும் வந்து நான் அழகாக செஞ்சு கொள்ளணும், ரைட்? அதே மாதிரி கஷ்டப்பட்டு தான் நான் இந்த ஹம்பிள்னஸை எடுத்துக்கொள்ளணும், ரைட்? என்ன சொன்னால் என் ஹார்ட், அதே மாதிரி இந்த உலகம், அதே மாதிரி என் தொழில், இதுதான் இப்போ எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் இந்த இந்த கண்ட்ரியில். ஸோ இந்த விஷயங்களை நான் அடிக்கடி செக் பண்ணிக்கொள்ளணும். நான் எந்த வகையிலையும் பெருமைப்படுற ஒரு ஆள் இல்லை, இல்லை நான் ட்ரை பண்ணி ஹம்பிள்னஸ் எடுத்துக்கொள்ள ட்ரை பண்ணுறேன், allah தாலா என்னைய பெருமையிலேருந்து தூரமாக்கணும் என்ற விஷயத்தை நாங்கள் அடிக்கடி நாங்கள் யோசிச்சுக்கொள்ளணும். எனவே இப்படியான விஷயங்கள் எங்களுக்கு மனசுக்குள்ளே வந்தால் தான் நாங்கள் பெருமையிலிருந்து தூரமாகணும். பெருமையிலிருந்து தூரமாகினா தான் allah தாலாவிடத்துலேயும் இந்த உலகம் நாங்கள் வாழ்கிற என்வாயர்மெண்ட்லேயும் நாங்கள் என்ன செய்யலாம், எங்களுக்குன்ற ஒரு உயர்வு allah தாலாவிடம் எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு allah தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்யணும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشهد أن محمدا رسول الله.